இந்திரலோகத்து பெண்களை எல்லாம் மிஞ்சிடும் அழகியவள் ஏனோ எனக்கென இப்பரணியிலே அவதரித்த பூந்தென்றல் அவள். கண்களிரண்டிலும் என்னை கட்டி இழுத்தவள், வண்ண சிறகினை விரித்து என்னை பறக்க வைத்தவள். நீதான் என்றால் யாராவது ஏற்பார்களா? நீதான் என்றால் யாராவது ஏற்பார்களா? வெண்ணிற ஆடையில் ஒரு பேரழகி உன்னை நானும் தினம் ரசிக்க, என் தவித்த கண்களுக்கு விருந்தளிப்பவள் நீதான் பெண்ணே, விருந்தளிப்பவள் நீதான் பெண்ணே. கோடி அழகிகள் இருந்தாலும் என்ன, அதிலும் நீயே முதலிடம் காண்பாய். அப்படிப்பட்ட பேரழகி உன்னை நான் எனக்குரியவள் ஆக்கிக்கொள்ள விரும்புவது என் சுயநலம்தான். ஆனால் நீயோ என்னிடம் புதிர் விளையாட்டினை நடத்துகின்றாய். புதிருக்கான விடையை என்னிடம் நீ கூற மாட்டாயா? சொல் பெண்ணே, பேரழகியின் அரசியே, யாரடி நீ?